புனர்பூசம் நட்சத்திரத்தின் சிறப்புகள். புனர்பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் மருத்துவர்கள் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டு வந்தால் கைராசிக்காரர் என்ற பெயரை எளிதில் பெறலாம். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் ஒவ்வொரு புனர்பூச நட்சத்திரத்தன்று அறுபத்தி நாலு கலைகளுக்கும் உரியவளான ஸ்ரீ ஞான சரஸ்வதியை தொழுது, அத்துடன் ஸ்ரீ ச சரஸ்வதியின் குருவாகிய ஸ்ரீ ஹயக்ரீவரை மஞ்சள் நிற சாமந்தி பூக்களால் ஆன கனத்த திண்டு மாலை சாத்தி வழி வழிபட்டு வந்தான். இதனால் ஜோதிடம், ஆருடம், பட்சி சாத்திரம், வானசாஸ்திரம் போன்ற சகல கலைகளிலும் வல்லவனாய் திகழ்ந்தான். எனவே குழந்தைகள் நன்கு படிக்க ஒவ்வொரு புனர்பூச நட்சத்திரத்தன்றும் ஸ்ரீ ஹயக்ரீவருக்கு சாமந்தி பூ மாலை சாத்தி கற்கண்டு நிவேதனம் செய்து அதை ஏழைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு பிரசாதமாக வழங்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் கல்வியில் மந்தமாய் உள்ள குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள், படிப்பில் வெற்றி பெறுவார்கள்.